அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம வந்து இலந்த பழத்தை வச்சு ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக நல்லா காரமாக இலந்த வடை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
எப்படி?
இலந்த பழம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக
உப்பு,
உப்பு போட்டு நல்லா இடிச்சுக்கணும்.
இல்லை, அம்மாட்ட கொடுத்துரு. அதாவது வச்சு தின்னுட்டு.
இப்போ வந்துட்டு நம்ம நல்லா போட்டு இடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி இருக்குதா. இதில் வந்து சர்க்கரை வேணும் அப்படின்னா நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உப்பும் மிளகாய் காரத்தோடவே அது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் சரி அதை போட்டு நல்லா இன்னொரு டைம் இடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
இது ஒரு கேம்டா.
இப்போ சர்க்கரையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
கலகல கலகல.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்படியேவும் சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இதை வந்து எடுத்து வெயிலில் வச்சு தட்டி வடை மாதிரி தட்டி நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதத்து வரைக்குமே இது கெடவே கெடாது. இதை வந்துட்டு இப்படியாவும் சாப்பிட்லாம். வெயிலில் காய வச்சு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டாலும் டேஸ்டியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நம்ம.